கடன் அதுவே கடன் வாங்கி தான் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ மறுபடியும் வந்து போயிட்டு நான் வந்து 10 லட்சம் ரூபாய் பணம் கேட்டோம் அப்படின்னா அவங்க எங்க இருந்து கொடுப்பாங்க? நீங்க ஏன் வேலையை விட்டீங்க? வேலையை வந்து நீங்க கண்டினியூ பண்ணிருக்கலாமே. இந்த பொண்ணு சொல்லி சொல்லி பார்த்துருக்கு. சரி, நம்ம மறுபடியும் வந்து இவங்க டார்ச்சர் பண்ணி தொந்தரவுகள் கொடுக்கும்போது வேற வழியே தெரியாம இந்த பொண்ணு வந்து இல்ல உங்க பொண்ணு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டா நீங்க வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது உங்க பொண்ணை தான் வந்து தூக்கு மாட்டிட்டு இறந்து போயிருக்கா, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. பொண்ணு நல்லா வாழணும் அப்படின்ற ஒரு அக்கறையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பொண்ணுக்கு தேவையான சௌகரியங்களும் வந்து இந்த கேஸ்ல வந்து பண்ணிருக்காங்க. அப்படி பண்ணியும் வந்து மறுபடியும் மறுபடியும் பத்தல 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 அப்படின்னு சொன்னா பொண்ணு என்ன வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு எல்லாம் வந்து பணம் காய்க்கிற மரமா என்ன?
சார், முதல்ல வரதட்சணை கேட்கறவங்களுக்கு பொண்ணை கொடுக்கறது சரியா தவறா சார்?
வரதட்சணை வந்து ஃபர்ஸ்ட்லயே கேட்டாங்க அப்படின்னா இவங்க பணத்தை ஆசை பிடிச்சவங்களா இருக்காங்க, எதுக்கு வந்து இவங்களுக்கு வந்து நம்ம வந்து பொண்ணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கம்மியாயிடும். இன்னைக்கெல்லாம் வந்து சில பேர் படிச்ச பசங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நீ வரதட்சணை எல்லாம் கேட்டேன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாவே சொல்லிடுறாங்க. உங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்த பெற்றோர்களுக்கும் வந்து துன்பத்தை தான் நீங்க தேடி கொடுக்குறீங்க. உங்களுக்கு நீங்களே வந்து துன்புரிச்சு அழிச்சுக்கிட்டு போறதுல வந்து எந்த விதத்துல நியாயம் இல்லை. இதெல்லாம் வந்து
அதுவும் வயித்துல 1.5 மாத குழந்தை இருக்கு சார், அந்த கரு இருக்கு, அதையும் சேர்த்து அழிச்சிட்டாங்க.
அது வந்து இந்த மாதிரிலாம் வந்து எவ்வளவு பெரிய கொடுமை இது பாத்தீங்களா? அப்ப அந்த அளவு பணம் பெருசா இது? அவங்க கேட்கறதுக்கெல்லாம் நம்ம தலையாட்டிக்கிட்டு கேட்கறதெல்லாம் நம்ம பணத்தை கொடுத்துக்கிட்டு நம்மளை வருத்தப்பட்டுக்கிட்டு அவ்வளவு பணம் கொடுக்கணும்னு என்ன இருக்கு? தெரிஞ்சோ தெரியாம நல்லவனா நடிச்சு உங்களை வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா மறுபடியும் வரதட்சணை கேட்டாங்க அப்படின்னு சொன்னோம். போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, இந்த மாதிரி சமூக நலத்துறைகள் இருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். எத்தனை பாரதியார் வந்தாலும் பத்தாது போல இருக்கு இன்னும்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு Krishnamoorthy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
1.5 மாத கர்ப்பிணிய வரதட்சணை கொடுமை பண்ணியிருக்காங்க. இந்த கொடுமை தாங்காம தூக்கு மாட்டிட்டு இறந்து போயிருக்க சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு பெண்ணை வந்து கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த பொண்ணை பெரிய ஆளாக்கி அந்த பொண்ணை படிக்க வச்சு இதுவே வந்து பெரிய விஷயம் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு குடும்பத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா. அப்படி கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒரு வேலைக்கு வந்து போய் அந்த பொண்ணு சம்பாதிக்கிறது அப்படின்றது வந்து அதை விட பெரிய விஷயம்.
இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து வளர்த்து அந்த பொண்ணு வந்து ஐடியில வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்கு. அப்படி ஒரு இதுல இருக்கும்போது தான் வந்து ஒரு வரன் வருதாங்க. வரன் வரும்போது அதாவது bangalore பக்கத்துல இருக்கிற சுண்டகண்டபாளையா அப்படின்ற ஒரு ஏரியால இருந்து அந்த பையனும் வந்து ஐடியில வந்து ஒர்க் பண்ற பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல பண்றாங்க.
ம்.
அவங்க வந்து இவங்க கிட்ட வந்து டிமாண்ட் பண்ணிருக்காங்க. 15 லட்சம் ரூபாய் பணமும் 150 கிராம் நகையும் அதே மாதிரி வந்து வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் நீங்க எல்லாமே வந்து வாங்கி கொடுத்தாதான் என்னுடைய பையன் வந்து கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து கேட்டிருக்காங்க.
ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே.
சரி, நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொண்ணுக்காக தானே நம்ம வந்து பண்ணி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டு சைடு வந்து அதையும் வந்து எல்லாமே அந்த கடனை கிடனை வாங்கி கல்யாணத்தை வந்து நல்லா ஜாம் ஜாமுன்னு பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டதை எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க அந்த பையனுக்காக. கொடுத்துட்டு இவங்க வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. வாழ்ந்துட்டு வரும்போது இந்த தம்பதிகளுக்கு 2 வயசுல வந்து ஒரு பையன் இருந்திருக்கான். பையன் இருக்கும்போது இவங்க வந்து இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா யாரு, அந்த ஐடியில வேலை பார்க்குற praveen அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து வேலையை விட்டு டக்குன்னு வந்து நின்று போயிட்டு இருக்கான்.
ம்.
நின்று போன உடனே இந்த பொண்ணுகிட்ட வந்து மறுபடியும் வந்து எனக்கு வந்து பணம் கொஞ்சம் தேவைப்படுது, நான் அந்த பணத்தை வச்சு நான் வந்து பூரி கடை வந்து நான் வந்து வைக்க போறேன், பானிபூரி கடை வந்து வைக்க போறேன், இதுக்காக வந்து உங்க வீட்டுல இருந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் வந்து கேட்டு வாங்கி கொடு, கேட்டு வாங்கி கொடுத்து அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஒரு பானிபூரி கடை வந்து நான் வச்சு அதுல வந்து நான் பிசினஸ் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுகிட்ட வந்து கேட்டிருக்காங்க.
ம்.
shilpa அப்படின்றது அந்த பொண்ணு பேரு.
ஆமா.
ஸோ அந்த அந்த பொண்ணுகிட்ட கேட்கும்போது, இல்லை எங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க கேட்டது எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துட்டாங்க, கல்யாணமும் நல்லா பண்ணி கொடுத்தாங்க, கடன் அதுவே கடன் வாங்கி தான் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ மறுபடியும் வந்து போயிட்டு நான் வந்து 10 லட்சம் ரூபாய் பணம் கேட்டோம் அப்படின்னா அவங்க எங்க இருந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு புருஷன்கிட்ட வந்து பேசியிருக்கு. அப்படி அது மட்டும் இல்லாம அந்த shilpa வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கு. என்னன்னா, நான் ஐடியில ஒர்க் பண்ணாலும் கூட என்னோட சம்பளத்தை கூட வந்து நான் உங்ககிட்ட தான் கொடுக்குறேன், இதெல்லாம் வந்து பத்தாம மறுபடியும் வந்து எங்க அம்மா அப்பா கிட்ட போய் கேட்டா வந்து எங்கிருந்து வந்து அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு வந்து தகராறு வந்து இவங்க கேட்டிருக்கு புருஷன்கிட்ட, நீங்க ஏன் வேலையை விட்டீங்க, வேலையை வந்து நீங்க கண்டினியூ பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கூட புருஷன்கிட்ட வந்து சண்டை போட்டிருக்காங்க.
ம்.
ரெண்டு பேருக்கும் வந்து வாக்குவாதங்கள் வந்து ஆயிருக்கு. வாக்குவாதங்கள் ஆகும்போது சரி ஓகே சரி அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம வந்து மறுபடியும் அம்மா அப்பா கிட்ட வந்து போயிட்டு கேட்டிருக்கு. அவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 10 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ரெடி பண்ணி குடுத்துருக்காங்க.
அதை பேஸ் பண்ணி இந்த praveen வந்து பானிபூரி கடையை வந்து வச்சிருந்திருக்கான். மறுபடியும் கடையை வந்து நான் பெருசு பண்ணணும், டெவலப் பண்ணணும், அதுக்காக மறுபடியும் எனக்கு வந்து பணம் தேவைப்படுது, நீ மறுபடியும் போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அடிக்க ஆரம்பிச்சிருக்கான்.
டெவலப் பண்ணணும். ம்.
இதெல்லாம் வந்து தாங்க முடியாம வந்து பாத்தீங்கன்னா அந்த 2 வயசு குழந்தைய தூக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்கு இந்த பொண்ணு. அம்மா வீட்டுக்கு வந்த பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரவீனுடைய உறவினர்கள் எல்லாமே வந்து இல்லை இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நீங்க ஸோ 2 பேரும் வந்து சேர்ந்து வாழுங்க, பணம் பெருசு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்து இங்க வந்து விட்டுருக்காங்க.
கூட்டிட்டு வந்த பிறகு கூட வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆயிருந்திருக்கு. இந்த நிலைமையில அந்த பொண்ணு வந்து shilpaன்ற பொண்ணு 1.5 மாசம் வந்து கர்ப்பிணியா இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இந்த பொண்ணு சொல்லி சொல்லி பார்த்துருக்கு, சரி நம்ம இந்த வாழ்க்கையை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது அவங்க கூட வந்து வாழ்ந்து சமாதானம் பெரியவங்க சொல்ல, அதாவது praveen குமாருடைய உறவினர்கள் சொல்றது எல்லாமே வந்து கேட்டுட்டு வாழ்க்கையை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு இங்க வரும்போது மறுபடியும் வந்து இவங்க டார்ச்சர் பண்ணி தொந்தரவுகள் கொடுக்கும்போது வேற வழியே தெரியாம இந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்றது பிரவீனுடைய சொல்றாங்க.
ம்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த praveen வந்து அவங்க இந்த shilpaவுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, இல்லை உங்க பொண்ணு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டா நீங்க வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது அவங்க அம்மா வந்து அங்கே போயிட்டு வந்து பார்க்கும்போது, இல்லை என் பொண்ணுலாம் இந்த மாதிரி பண்ண வேண்டிய பொண்ணு கிடையாது, ஸோ இது வந்து எது நீங்கள் டார்ச்சர், நீங்கள் எப்போ பார்த்தாலும் பணம் பண்ணணும்னு கேட்டால் என்ன பண்ணுறது, அவள் அதுக்காக ஏதாவது பண்ணாளா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கேட்டிருக்காங்க.
ம்.
கேட்கும்போது வந்து இல்லை உங்க பொண்ணை தான் வந்து தூக்கு மாட்டிட்டு இறந்து போயிருக்கா, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணியிருக்காங்க. வேற வழி இல்லாம அப்புறம் போலீஸ்க்கு வந்து சொல்லியிருக்காங்க. போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த praveen இப்போ arrest பண்ணியிருக்காங்க. அந்த பிரவீனுடைய அப்பாவையும் அம்மாவையும் தேடிட்டு வர்றதா இப்போ வந்து தகவல்கள் வந்து தெரிய வருது. அதாவது இதுதான் வந்து இந்த வரதட்சணை, இந்த டார்ச்சர், இதெல்லாம் தான் வந்து அந்த பொண்ணு வந்து இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்காங்க அப்படின்றது தான் இன்னைக்கு அவங்க அம்மா வைக்கிற குற்றச்சாட்டு.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வரதட்சணை சட்டப்படி பாத்தீங்க அப்படின்னா வரதட்சணை வாங்குறதும் குற்றம், வரதட்சணை கொடுக்கறதும் குற்றம் அப்படின்னு இருக்கும்போது தான் பொண்ணு நல்லா வாழணும் அப்படின்ற ஒரு அக்கறையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பொண்ணுக்கு தேவையான சௌகரியங்களும் வந்து இந்த கேஸ்ல வந்து பண்ணிருக்காங்க.
குற்றம்.
அப்படி பண்ணியும் வந்து மறுபடியும் மறுபடியும் பத்தல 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 அப்படின்னு சொன்னா பொண்ணு என்ன வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு எல்லாம் வந்து பணம் காய்க்கிற மரமா என்ன?
ம்.
பொண்ணுங்க வந்து பொண்ணு வந்து கட்டிட்டு வந்துட்டா பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா எப்ப இவன் பணம் கேட்டாலும் வந்து கொண்டு கொண்டு வர முடியுமா?
சார், முதல்ல வரதட்சணை கேட்கிறவங்களுக்கு பொண்ணை கொடுக்கறது சரியா தவறா சார்?
இல்ல அவன் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்லயே வந்து முடிவு பண்ணிடலாமா? வரதட்சணை வந்து ஃபர்ஸ்ட்லயே கேட்டாங்க அப்படின்னா இவங்க பணத்தை ஆசை பிடிச்சவங்களா இருக்காங்க, எதுக்கு வந்து இவங்களுக்கு வந்து நம்ம வந்து பொண்ணை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து கம்மியாயிடும். இன்னைக்கெல்லாம் வந்து சில பேர் படிச்ச பசங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நீ வரதட்சணை எல்லாம் கேட்டேன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாவே சொல்லிடுறாங்க.
நிச்சயம்
சில சில கல்யாணங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நின்று போறதை நம்ம கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கோம் நம்ம.
பார்க்க முடியுது. ம்.
அப்படியெல்லாம் முதல்லயே சொல்லிடுறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது வந்து நல்ல பையனா வந்து இருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணும்போது நல்ல பையனா வந்து இருந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தை அளவுக்கு அவங்க இயலாமைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட வந்து பணம் கேட்கறது இது தப்பு. அதனால வந்து பாத்தீங்கன்னா பல பேர் பெண்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு, உயிர் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பு. இதெல்லாம் வந்து குற்றம். இந்த மாதிரி குற்றங்கள் வந்து செய்யக்கூடாது. அதாவது ஒரு பையனை வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரு அம்மா அப்பா வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்களோ அதே அளவுக்கு தான் ஒரு பெண்ணையும் வந்து கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. ஒரு பெண்ணை வளர்க்குறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 கஷ்டம். அப்படி கஷ்டப்பட்டு வளர்த்து அவங்க வந்து ஒரு வேலைக்கு வந்து அனுப்புறாங்க. படிச்சா இந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடும் என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா படிக்க வைக்கிறோம். இப்போ படிக்க வச்சுட்டு அவங்கள வந்து வேலைக்கு அனுப்பிச்சா பிரச்சனை தீர்ந்துரும், ஏன்னா கை நிறைய சம்பாதிப்பாங்க.
ம்.
அந்த சம்பாதிச்சாலும் அதை எடுத்துட்டு வந்து வந்து அந்த கணவன் வீட்டுல கொடுத்தாலும் அந்த பணமும் பத்தல, இன்னும் அப்போ வேணும் அப்படின்னு சொன்னா அப்ப எவ்வளவு இருந்தாலும் பத்தாது.
ம்.
பணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உயிர்களை பறிக்கக்கூடியதா இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு. அதாவது ஆண் வீட்டுல வந்து பணம் தேவைப்பட்டா ஒரு பெண்ணை வந்து பலிகாடாக்குறதுன்றது வந்து ஒரு தப்பான ஒரு நடைமுறை. இது வந்து இருக்கக்கூடாது. படிச்சுட்ட பிறகு கூட நம்ம ஏன் வந்து வரதட்சணை கொடுக்கணும்?
சார், உயிரோடு இருக்கும்போது ஏன் சார் வரதட்சணை கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க யாருமே? அதற்கு என்ன காரணமா இருக்கு?
இல்ல இல்ல, கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்குறாங்கம்மா. நிறைய வழக்குகள் வந்து வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. நிறைய பேர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கணவன் வந்து என்னை வந்து எப்ப பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், கணவன் எப்ப பார்த்தாலும் எனக்கு பணம் பணம்னு வந்து கேட்கறான், ஸோ பணம் வந்து நாங்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்து கூட வாங்கிட்டு வந்து வெளியில வர்ற தம்பதிகளை வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
இருக்காங்க.
இதே மாதிரி வரதட்சணை கேட்டு தொல்லை பண்ணாங்க அப்படின்னு சொன்னா நிறைய வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். போலீஸ் ஸ்டேஷன்லையும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் சமூக நலத்துறை அலுவலர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சமூக நலத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி வரதட்சணை வந்து கேட்கறாங்க, இவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களே விசாரிச்சு வரதட்சணை கேட்டதை வந்து நிரூபிக்கப்படும் பட்சத்துல வந்து அந்த சமூக நலத்துறையினுடைய அலுவலரே அந்த பெண்ணுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து துணையா நின்று அவங்களே வந்து கம்ப்ளைண்ட் வந்து எல்லா எவிடன்ஸும் வந்து கலெக்ட் பண்ணி அதை எடுத்துட்டு வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தி அங்க கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அது வரைக்கும் அவங்க வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு வந்து அரசாக இருந்தாலும் சரி, சட்டமாக இருந்தாலும் சரி, நிறைய வந்து வழிமுறைகள் இருக்கு. ஆனா இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்லை பாவம். ஸோ தெரிஞ்சவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா இது துணிஞ்சு வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கறது இல்லை. கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தா நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆயிடுமோ அப்படின்னு சில பேர் வந்து பயந்துட்டு இந்த மாதிரி ஒரு தற்கொலை தனத்துக்கு வந்து போயிடுறாங்க.
ம்.
தற்கொலைக்கு போக வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. தற்கொலை வந்து பண்ணா எல்லாத்துக்குமே வந்து முடிவு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறது வந்து உங்களுக்கு நீங்களே வந்து முடிவை தேடிக்கிறதுன்றது வந்து இது யாருக்கும் பயன்படாது. எல்லா அனைவருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா துன்பத்தை தான் வந்து ஜாஸ்தி கொடுக்கும். உங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்த பெற்றோர்களுக்கும் வந்து துன்பத்தை தான் நீங்க தேடி கொடுக்குறீங்க. உங்களுக்கு நீங்களே வந்து துன்புரிச்சு அழிச்சுக்கிட்டு போறதுல வந்து எந்த விதத்துல நியாயம் இல்லை.
ம்.
இதெல்லாம் வந்து
அதுவும் வயித்துல 1.5 மாத குழந்தை இருக்கு சார். அந்த கரு இருக்கு. அதையும் சேர்த்து அழிச்சிட்டாங்க.
அது வந்து இந்த மாதிரிலாம் வந்து எவ்வளவு பெரிய கொடுமை இது பாத்தீங்களா? அப்ப அந்த அளவு பணம் பெருசா இது. அதாவது அந்த காலத்துல எல்லாம் வந்து பார்த்தா பணம் எங்களுக்கு பெருசு இல்லையா, எங்களுக்கு எங்களுடைய வாரிசு தான் எங்களுக்கு வந்து பெரிய செல்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. இப்போ வாரிசுகளுக்கு வந்து மரியாதை கொடுக்காம பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போறதுனாலதான் இன்னைக்கு இத்தனை உயிர்களை வந்து பலி ஆயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து மாறணும். அதாவது நிறைய வந்து பாரதியார் இருந்து எத்தனை பாரதியார் வந்தாலும் பத்தாது போல இருக்கு இன்னும். ஏன்னா பெண்களுக்கு உண்டான பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, பெண்களுக்கு உண்டான உரிமையை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல வந்து உரிமை குரல் கொடுத்ததே வந்து பாரதி தான். புதுமை கண்ட பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து படிக்கிறோம். அதெல்லாம் படிச்சு வந்து ஏன் இன்னும் நம்ம வந்து அறியாமை என்னும் இருளில் வந்து மாட்டிக்கிட்டு அவங்க கேட்கறதுக்கெல்லாம் நம்ம தலையாட்டிக்கிட்டு கேட்கறதெல்லாம் நம்ம பணத்தை கொடுத்துக்கிட்டு நம்மளை வருத்தப்பட்டுக்கிட்டு அவ்வளோ பணம் கொடுக்கணும்னு என்ன இருக்கு?
ம்.
ஒண்ணுமே இல்லையா. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல நீங்க மறுக்கலாம், வரதட்சணைலாம் எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுத்து நீ இந்த மாதிரி மாப்பிள்ளையே எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு கல்யாணமே பண்ணாம போகலாம்.
ம்.
ஒண்ணு, அங்கேயே ஆப்ஷன் இருக்கு. ரெண்டாவது, அப்படியே போய் மாட்டிக்கிட்ட பிறகு கூட வந்து இப்ப தெரிஞ்சோ தெரியாம நல்லவனா நடிச்சு உங்களை வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா மறுபடியும் வரதட்சணை கேட்டாங்க அப்படின்னு சொன்னோம், போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, இந்த மாதிரி சமூக நலத்துறைகள் இருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இந்த ஆக்ஷன் எடுத்து அவன் திருந்தல அப்படின்னு சொன்னா அவங்ககிட்ட இருந்து வெளியில வந்துடலாமே. வழிகள் இருக்க சட்டத்துல என்னது வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி கொடுக்கலாம். அதை வச்சு உங்களை வந்து தாக்குனாலோ இது பண்ணாலோ வந்து குடும்ப வன்முறை சட்டத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவன் மேல தக்க நடவடிக்கை எடுக்கலாமே, அந்த குடும்பத்து மேல தக்க நடவடிக்கை எடுக்கலாமே.
நிச்சயம்.
இதையும் மீறி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பையனை எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு விவாகரத்தை வாங்கிட்டு கூட வெளியில வந்துடலாமே.
ம்.
உயிரே விடுறதுல வந்து என்ன இருக்கு? இது வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
நிச்சயமா சார்.
இது மாறணும், கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும்னு நினைக்கிறேன். தைரியமா வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், போராடணும்.
நிச்சயமா சார்.
போராடி வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சாதான் ஒரு சரியான ஒரு முடிவா இருக்கும்.
நிச்சயம்.
தற்கொலை ஒரு முடிவாக வந்து இருக்காது. வரதட்சணைக்கு வந்து தற்கொலை வந்து முடிவாக இருக்காது. வரதட்சணை கேட்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தக்க தண்டனை கிடைச்சாதான் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மாறும்.
நிச்சயமா சார். இந்த வரதட்சணை கொடுமையால இறந்து போன shilpa விவகாரம் குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
வணக்கம்மா.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.